நல்லவங்க ரொம்ப கஷ்டத்துல இருக்காங்க, அவங்க சூழ்நிலையே ரொம்ப கஷ்டமா இருக்கு, பிரச்சனைகள் வந்து கொண்டே இருக்குது. ஆனா கெட்டவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா அவங்கள சுத்தி எல்லாமே சிறப்பா இருக்கு, ரொம்ப ஜாலியா இருக்காங்களே. இப்ப நான் இதை எப்படி வாழ்க்கையில நான் வாழ்றது அப்படிங்கிற ஒரு கேள்வி, ரொம்ப சூப்பரான ஒரு கேள்வி. அதாவது அந்த கேள்வியிலேயே நிறைய பதில் இருக்கு. இந்த உலகத்துல நல்லவங்க என்னைக்குமே கஷ்டப்படுவாங்க. ஏன்னா நல்லவங்க கட்டாயம் கஷ்டப்பட்டே தீரணும், கட்டாயம் கஷ்டப்பட்டே தீரணும். அதான் உண்மையங்க. ஏன்னு கேட்டா இயற்கையை பொறுத்த வரைக்கும் நல்லவர்கள் கெட்டவர்கள்னு கிடையாது, உண்மையானவர்களும் பொய்யானவர்கள் தான் இருக்கிறாங்க. நான் நல்லவனா இருக்கணும்னு தான் நமக்கெல்லாம் சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆனா நீ உண்மையா இருன்னு யாரும் நமக்கு சொல்லி கொடுக்கல. இங்கேதான் நம்ம வாழ்க்கையை தொலைந்தோம். சின்ன வயசுல இருந்து பாத்தீங்கன்னா ஒரு குழந்தை ரொம்ப ஆனந்தமா இருக்கும், சந்தோஷமா இருக்கும். அது வீட்டுல நம்ம வீட்டுல எப்படி விளையாடுதோ, நம்ம வீட்டுல என்னெல்லாம் சேட்டைகள் செய்கிறதோ, இப்ப நம்ம ஒரு சொந்தக்காரங்க வீட்டுக்கு போறோம், ஒரு நண்பர்கள் வீட்டுக்கு போறோம், அங்கேயும் அதே மாதிரி விளையாடும். உடனே அந்த அம்மா என்ன சொல்லுவோம், ஏ இங்கெல்லாம் நீ இப்படிலாம் பண்ணக்கூடாது, பேசாம இரு, உன்னை பார்த்தா அவங்க என்ன நினைப்பாங்க, நீ இப்படி சேட்டைக்காரன்லாம் நினைப்பாங்க, பேசாம நம்ம வீட்டுல பண்ற மாதிரி இப்படி பண்ணக்கூடாது, உட்காரு அப்படின்னு நம்ம கட்டுப்படுத்துவோம். இப்ப இந்த அம்மாவுக்கு என்னன்னா, தான் குழந்தை இப்படி சேட்டை பண்ணா அவங்க எல்லாம் தான் குழந்தைய இது என்ன இந்த குழந்தை தப்பா இருக்கு, கெட்ட பிள்ளையா இருக்கேன்னு நினைச்சிருவாங்கன்னு பயம். ஆனா அந்த குழந்தை உண்மையாக இருக்கிறது. நம்ம வீட்டுல அது எப்படி இருக்குதோ இங்க வந்து அது அப்படியே தான் இருக்குது. அது நீ நல்லவனா இரு, நீ என்ன நினைச்சுக்கோ, கெட்டவனாவும் நீ நினைச்சுக்கோ, எனக்கு அதை பத்தி கவலை இல்லை, நான் உண்மையாக இருக்கிறேன், நான் என் வீட்டில் எப்படி இருக்கிறேனோ இயல்பாக நான் இருக்கிறேன்னு அந்த குழந்தை இருக்கும். ஆனா அந்த தாய் என்ன பண்ணுகிறோம், இங்கேயே நம்ம தப்பாக சொல்லி கொடுக்கிறோம். ஏய் நீ வந்து உண்மையா இருக்க கூடாது, நாலு பேருக்கு நல்லவனாக இருக்கணும் அப்படின்னு நம்ம சொல்லி கொடுக்கிறோம். இப்பொழுதுதாங்க நடிப்பு ஆரம்பிக்குது. இப்ப அந்த குழந்தை தனக்குள்ள இதை செய்யணும்னு அங்க தோணுது, ஆனா அது செய்யாது. அந்த இடத்துல நடிப்பு ஆரம்பித்து விட்டது. இப்ப உள்ளுக்குள்ள நான் எனக்கு உண்மையிலேயே இந்த சமுதாயத்துல இப்படி பண்ணணும்னு தோணுது, ஆனா இப்படி செய்தால் என்னை கெட்டவன்னு இவங்க பிராண்ட் பண்ணிருவாங்கன்னு இப்ப நான் நடிப்பை தொடங்கி விட்டேன். இப்போ நான் நல்லவனாக ஆக தொடங்குறேன். இப்போ எனக்குள்ள ஒரு கான்ஃபிளிக்ட் வந்துருச்சு. எனக்கு உள்ளேயும் என்னுடைய எண்ணம், என்னுடைய சொல், என்னுடைய செயல், வெளியில நான் இருக்கக்கூடிய சூழ்நிலை எல்லாத்துக்கும் ஒரு முரண்பாடு வந்து விட்டது. எப்பொழுது இந்த முரண்பாடு வந்து விட்டதோ எனக்குள்ள மனக்குழப்பம் எல்லாமே வந்துவிடும். வாழ்க்கையை நான் தொலைத்து விடுவேன். இதுதாங்க மிகப்பெரிய தவறு.
இன்னொன்னு, நான் நல்லவனா இருக்கணும் நல்லவனா இருக்கணும் அப்படின்னா, நான் நல்லவன்னு பேர் எடுக்கணும்னா நான் இருக்கிறவனை போனா கெட்டவனா ஆக்கணும். ஏன்னா இருக்கிற நீங்கெல்லாம் கெட்டவன்னு சொல்லிக்கிட்டே இருக்கணும், நான் ப்ரூவ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இங்கேதான் மனுஷன் வந்து வாழ்க்கையவே இழந்து விட்டான். You understand? நீ நல்லவனா இருக்கணும், நீ வந்து கடவுள் நம்பிக்கை வைக்கணும், நீ நல்லதே நீ செய்யணும், நீ இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும், அப்பதான் உனக்கு சொர்க்கம் கிடைக்கும், இல்லைன்னா உன்னை நரகத்துல தூக்கி போட்டுருவாங்க, நீ உள்ளுக்குள்ள இருக்கிறதெல்லாம் நீ வந்து இப்படிலாம் பண்ணக்கூடாது, இப்படித்தான் நமக்கு சொல்லி கொடுத்தார்கள்.